ஜூன் 3 உலக மிதிவண்டி தினம். 1817ஆம் ஆண்டு கார்ல் வேன் டிசைன்ஸ் என்கின்ற ஜெர்மனியர் குதிரையில்லா மிதிவண்டியை கண்டுபிடித்தார். அது அவருக்கு வேகமாக செல்ல உதவியது. இரு சக்கரங்களால் ஆன இந்த மிதிவண்டியில் மிதிக்கக்கூடிய பெடல்கள் இல்லை. கால்களால் தரையில் தத்தி தத்தி சக்கரங்களை நகர்த்த முடியும். இந்த வண்டி டிரைசின் என்று அழைக்கப்பட்டது. நவீன சைக்கிள் உருவாவதற்கு இதுவே வழிவகுத்தது. இரு சக்கரங்கள் என்ற பொருள்படக்கூடிய இந்த சைக்கிள் என்ற வார்த்தை பிரெஞ்சு மொழியிலிருந்து வந்தது. 25 வயது பிரெட் ஏ பிரிட்ச்மோர் 1935ஆம் ஆண்டு சைக்கிள் மூலம் உலகை சுற்றி வந்தார். ஐரோப்பா, ஆசியா, அமெரிக்கா என 40,000 மைல்களை கடந்து இதில் சுமார் 25,000 மைல்களை சைக்கிள் மூலமே கடந்தார். மீதி தொலைவினை படகில் மூலம் கடந்தார். டூர் டி பிரான்ஸ் உலகின் மிகவும் பிரபலமான சைக்கிள் பந்தயங்களில் ஒன்று. இது 1903ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது சகிப்புத்தன்மையை பரிசோதிக்கும் விளையாட்டாக கருதப்படுகிறது. சைக்கிள் மோட்டார் கிராஸ் என்று சைக்கிள் போட்டி 2008ஆம் ஆண்டு பெய்ஜிங் ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.